வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போறோம்னா, நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா நேற்று வீடியோவில் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, எங்கள் வீடு திறந்தபடியாக கிடந்துச்சு. அது நாங்கள் போன மாதம் வரும்போது கூட அப்படி தான் இருந்திருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்னக்கா வீடே வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படி இருக்குன்னா, எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து ஒரு பிரம்மாண்ட வீடு கட்டுறாங்க. எல்லாரும் சொல்லிகிட்டே இருந்தீங்கல்ல, என்னக்கா கூரை வீடாக இருக்குது கூரை வீடாக இருக்குன்னு. அதனால நம்ம வந்து எங்கள் அம்மா வந்து கடை வச்சாங்கல்ல, கடையில் டெய்லியும் 1 லட்ச ரூபா டேர்ன் ஓவர். அவங்க என்ன பண்ண முடியும், லாபம் நிறைய வந்துருச்சு. அதனால பெரிய வீடு கட்டிடலாம்னு பாருங்களேன், எவ்வளோ செங்கல் இருக்கு.
கல் வீடு கட்ட போகிறாங்க. இது கல், அது வீடு. இதான் கல் வீடு.
இவ்வளோ கல்லெல்லாம் இறக்கி போட்டு எங்கள் அம்மா நேற்று சொல்கிறாங்க, இதெல்லாம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கி போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து மெயினாக எதுக்கு அது வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, அவங்க புது மருமகராகலாம். உலகத்தில் மருமகளுக்கெல்லாம் ஒரு பவர் இருக்கிற மாதிரியா கல்யாணம் முடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு பிளானிங் இருந்ததுனால, சரி அதுக்குள்ளே கூரை வீட்டை மாற்றிட்டு நம்ம ஒரு கல் வீடாக சும்மா போட்டுருவோம், அப்போ தானே நல்லா இருக்கும், இல்லைன்னா கசகசன்னு தெரியும்னு சொல்லிட்டு வீடு போட்டாங்க. அந்த வீடு எவ்வளோ முடிஞ்சிருக்கு, என்ன மாதிரி ஆயிருக்குன்னு சொல்கிறத வீடியோ முழுசாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளா போகலாம்.
போகலாம்.
மாமா இங்க தொட்டில ஒரு புள்ள கிடக்கா, அது தீயா பெத்த பிள்ளையா. டன் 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 டன். வீட்டுக்குள்ள வந்திருக்கோம், வந்துட்டோம். பட் இதுல என்னன்னா, இதுல எது வீடு எது வெளியேன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்து முடிவு பண்ணுங்க.
ஐயோ கல்யாணத்தோட எல்லா
வீடே இல்லை, ஒன்லி வெளியே தான்.
எங்கிட்டு பார்த்தாலும் வெளியே தான், அந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஆமா, இதே எங்க அம்மா கட்டிக்கிட்டு இருக்க புது பெரிய வீடு, கல் வீடு.
இதான் உங்கள் அம்மா கட்ட போகிற புது வீடா?
நிறைய பேருக்கு தெரியும், நார்மல் குச்சி வீடுனாவே அது ஒரு பெரிய கனவு தான். அந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் இந்த ஒரு கல் வீடு ஒரு பெரிய கனவு. ஏன்னா நம்ம காசு நம்ம உழைச்சி நம்ம ஒரு குட்டியாக ஒரு வீடு கட்டினாலும் அது நம்மளுக்கு மன நிறைவு.
பாதி அம்மாச்சி வந்து பாதி வீடு கட்டிட்டாங்க. அம்மா அம்மா இந்த அம்மாச்சி வந்து பாதி வீடு கட்டிட்டாங்க.
என்னம்மா வீடு கட்டியிருக்காங்க என்னம்மா. இது வழக்கம் போல் பெரிய ஹால், இதுதான் அந்த ஹால். நாங்கள் வந்து எப்போ இந்த இடத்துல தான் இருப்போம். எல்லாரும் கேட்குங்க, என்னக்கா மண்ணாக இருக்குது மண்ணாக இருக்குன்னு. உண்மையாக அந்த மண்ணுக்குள்ள இப்படி உட்காந்து இப்படி இப்படி காலை இப்படி வச்சு பாருங்களேன், அப்படி சில்லுன்னு இருக்கும், பயங்கரமாக இருக்கும்.
புடிங்க இருக்கும்.
வழக்கம் போல் இதில் கட்டல் பீரோ கீரை எல்லாத்தையும் இங்கே எடுத்து வச்சுட்டாங்க. இங்கே தான் ஃபேமிலியே இங்கே தான் ரன் ஆகுது. சாப்பிட கொள்ள எல்லாத்துக்குமே இந்த இடம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் முக்கியமான ஹால். இந்த ஹாலுக்கு தான் எங்கள் வீட்டில் சண்டை வந்துச்சு.
இது ஹாலா ரூமா?
அம்மா, இது என்னம்மா ஹாலா ரூமா? இது ரெண்டுமே ரூமா.
ரூம்பு ரெண்டுமே ரூம்பு தான் இருந்தாலும் ரெண்டு வாசல்னால
இதுல என்ன சம்பவம்னா, எங்க அம்மா ரெண்டு வாசல் போட்டனால என் இன்னொரு தம்பி கோவம் வந்து சண்டை விட்டாப்புல.
இந்த ரூமுக்கு மட்டும் வாசல் இல்லை.
அவனுக்கு மட்டும் ரூம்பு நல்ல என்ன கதவு,
என்னது மறக்கவா?
இந்த கதவு இந்த பாத்ரூம்ல உள்ள அந்த கதவு போடுன்னு சொன்னேன்.
அது அந்த என்ன பியூசி இது
ஆமாம், அவனுக்கு மட்டும் அந்த கதவு, எனக்கு மட்டும் என் ரூமுக்குள்ள மட்டும் ரெண்டு வாசல், எல்லாரும் உள்ளே வந்து போய்க்கிட்டே இருக்கலாம் பக்கியலோ.
தகர கதவா?
அப்போ எனக்கு எங்கே இது
ஏடா ரூமே இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு.
அதுக்கெல்லாம் இங்க சண்டை போடுறாங்க இவங்க. இதுக்கு இடையில நான் இதை பார்த்துட்டு இதுவும் ஒரு வாசலான்னு கேட்டேன். ஒருவேளை இதை ஹாலா மாத்திட்டு இப்படி ரூம் போட போறாங்க போல அப்படின்னு நினைச்சேன். அதுதான் வாசலாம், இதுதான்.
அதாவது சுமி, இது ஹாலு, இங்கே ரெண்டு ரூம், அந்த ஒரு வாசல்.
ஆமா,
அதாவது நான் இப்படி காமிச்சிடுறேன்.
இந்த இருக்குல்ல சுமி, இது ஒரு ரூமு, இது ஒரு ரூமு.
இந்த ரூமுக்கு அது வாசல், இந்த ரூமுக்கு இது வாசல். இது ரெண்டும் ஆமா, பின்னால உள்ள இடம் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல, அதனால இந்த பக்கமா போய்க்கலாம்.
இது பின்னாடி போறதுக்காக இது. அதையும் நம்ம புணக்கத்துல இருந்துகிட்டே இருக்கும்ல.
அங்கிட்டு ஒரு அடுப்படியோட இறங்கிட்டோம்னா இங்கேருந்து இறங்கி அடுப்படி வேலை பார்த்தலாம், அப்படியே போயிடலாம்.
ஆமா, அடுப்படி வேலை பார்த்தோம்னா இப்படியே அந்த பாத்ரூமுக்கு
பாத்ரூமுக்கு போய்க்கலாம்.
பாத்ரூமுக்கும் போய்க்கலாம்.
போய்க்கிடலாம்.
அதனால இதை அடைச்சிட்டோம்னா இங்கிட்டு வந்து
பாத்ரூம் அது ஒன்லி வளவு. நம்ம ஊர் ஸ்லாங் பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் வளவு.
அளவு.
வளவு அடைச்சிருக்காங்க.
இந்த பிள்ளை என்ன பண்ணுது?
தண்ணி குடிக்குது.
நவட்டி குடி.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா மூக்கிய ஊர்லனா குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்னு வைங்களேன், வண்டி 2-3 நாளைக்கு ஒருக்க ஒரு வண்டி வரும். அதில் 10 குடம் 15 குடம் மினிமம் மேக்ஸிமம் 5 குடமாவது வாங்கி வைக்கணும். அப்போ தான் குடிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். எங்கள் வீட்டில் எப்படின்னா நம்ம வீட்டில் வந்து கிணத்துலேயே நல்ல தண்ணி தான் வரும், குடிக்கிற தண்ணி. அதனால எங்கள் அம்மா டெய்லி காலையில் எழுந்திரிச்சோடனே
எங்களோட போய் அது இதுன்னு பாரு.
இந்த சில்வர் பானையில் உண்மையாகவே தெற்க உள்ள தண்ணி வந்து மூக்கிய ஊரில் சொல்லுவாங்க காட்டு ஊற்றி தண்ணின்னு, அதே மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும்.
போயால காருக்கா
காருக்கு அது எங்க இருந்து எடுத்துட்டிய?
நான் எடுத்துக்கிறேன்.
ஆ
வந்து
அதில் இறந்தாச்சு.
பயங்கரமாக இருக்குது தண்ணி, சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. குடிக்கிறதுக்கு இங்கே வந்து தண்ணிக்கு பிரச்சனையே இல்லை. குடிக்கிற தண்ணி தான் குளிப்போம் துவைப்போம் எல்லாமே. ஆனால் மூக்கூரில் தண்ணியை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சா வாயை கொப்பளிச்சா இப்படி தோணும், குளிச்சா குளிக்கவே இல்லாத மாதிரி தோணும். இதுதான் இப்போதைக்கு அடுப்படி.
சரி, புது வீடு கட்டுறால அடுப்புடுங்க.
அடுப்பேற காட்டுக்கு
அதைத்தான் நான் வீடு கேளுங்க, அடுப்படி எங்கன்னு எனக்கா தெரியும். நான் அடுப்படி எங்கப்பா?
புது வீட்டுக்கு அடுப்படி எங்க?
எந்த இதுக்கு அடுப்படி?
இந்த இங்கிட்ட ஒன்று இடம் சும்மா தான் இருக்கு. இந்த இங்கிட்ட ஒரு இடம், இது கடையா?
அது கடை
அடுப்படி அதுலேருந்து அப்படியே இறக்குவேன் அந்த பக்கமா.
எந்த பக்கம்?
இப்ப பெருசா இல்லை அம்மா.
இப்படியே அந்த இதை பிடிச்சி என்னம்மா
இதை டோட்டலா இறக்கி இப்படி மொத்தமா யூஸ் பண்ண போறீங்களோ?
இப்படியே இறக்கி அந்த தண்ணி அங்கிட்டு ஓடுற மாதிரி வச்சு அடுப்படி மாதிரி வச்சு நல்லா ஒரு இவ்வளோ வரைக்கும் வைக்கணும். அந்த பக்கம் விட்டுட்டு இந்த பக்கம்
அப்போ எலிக்கு கிழிக்கத்தானே செய்வான்.
ஆமா, இந்த இல்ல இந்த இடத்தையே ஆக்கிரமிச்சா
என் ரூமுக்கிட்ட மட்டும் அடுப்பு விடுறதுல இருந்து பாத்ரூம் வரைக்கும் என் வீடு தான். அவங்க மட்டும் நல்லா பொத்துனாப்புல ஜாலியாக இருக்கணும்.
இலையும் கேட்டான்னா இதையும் அடைச்சி விட்டுட்டு.
கொஞ்சம் முன்னாடி அங்க சமைக்க விட்டு நீனே சாப்பிடுறியா? ஏ மாதவா,
ஆமாம், அட உடச்சு உடச்சு எடுக்க சரிண்ணா. இவன் தானே இவ்வளவு ஆளு.
எம்மா அதை உடச்சிடலாம்.
ஆமாம்,
அவன் வந்து அதை ரூமா யூஸ் பண்ணிட்டு முன்னாடி அடுப்படியை போட்டு அவன் செட்டில் ஆகட்டும், நடுவில் கடைக்கிட்டும்.
நான் ஒரு ஐடியா சொல்லவா?
ரெண்டு பேரும் அவனுக்கு சமாதானமா இருந்தாலே போதும்.
இருங்க, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன்.
இருக்கா
இந்த இடத்துல ஒரு அட்டாச் பாத்ரூம் போட்டுருங்க, இந்த இடத்துல ஒரு அட்டாச் பாத்ரூம் போட்டுருங்க, அடுப்பூட அதில் போட்டுருங்க, வேலை முடிஞ்சு வச்சு பிரச்சனை. அடுப்பூடு பொது அடுப்பூடா போட்டுருங்க, பிரச்சனை முடிஞ்சுட்டு. ரெண்டுலேயும் அட்டாச் பாத்ரூம் போட்டீங்கன்னா ரெண்டு பேரும் கிழிக்க மாட்டாங்க.
வந்ததுமே அவளே ரெண்டு பேருக்குமே ஆளுக்கு ஒரு ரொம்ப இந்த இப்பவுமே கொடுத்துட்டோம்னா
ஆளுக்கு
அப்போ ஒரு
அவங்க
ரூம் தான் கொடுப்பாங்க.
ரூம்லயே, அப்போ ஒரு ரூமில் மாதவன் பொண்டாட்டியும் மாதவன் ஒரு ரூமில் இருப்பான், கட்டில கீழே எலி படுக்கட்டும்.
மொத்தமா அது
இவர் என்ன அப்போ நீங்கள் அப்படித்தானே சொல்றீங்க? ரெண்டு பேருனா ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ரூம்.
ரெண்டு பேரும் சமாதானமா இருக்காங்கன்னு பார்ப்போம்.
எலிக்கு எலின்னு பேர் வச்சதே கட்டளை கீழே போகும் தானே.
இல்லை, மாதவனுக்கு
கல்யாணம் முடிஞ்சாதான் அதெல்லாம் இல்ல, எங்க ஊர்ல கல்யாணம் முடிஞ்சாதான் நாங்க ரூம் கொடுப்போம்.
கல்யாணம் முடிஞ்ச மறுகணமே எலிக்கு முடிஞ்சிடும்.
உங்களுக்கு ரூம் கொடுத்தாங்களா?
அப்போ வந்துக்கிட்டு என்ன பிரச்சனை?
முடிஞ்சாலும் உங்கள்கிட்ட நீங்க இல்லாம முடிக்க மாட்டாங்க. நான் மாமா இல்லாம நான் முடிக்க மாட்டேன்.
அவங்க ரெண்டு பேரும் எங்க
மாமாவை வந்து அசிங்கப்படுத்த மாட்டேன். மாமா தான்
மாமாவை வச்சுதான் எங்க மாமா தாலி எடுத்து கொடுத்தா நான் கெட்டுவேன். ரெண்டு பேரும் இப்படி ஒத்த காலில் நிக்காங்க.
இல்லைன்னா எப்பவுமே ரெண்டு பேரும் அதான் அந்த நினப்புல போய்கிட்டு இருக்காங்க.
இப்படி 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 ஒத்த காலம் நிற்காங்க.
ஒத்த காலில் நிற்பாங்க.
நானும் தான் அம்மா ஒத்த காலம் நிற்கேன். ஆ போ, ஃபோன் வருது நம்மளுக்கு. கருவாடு ஆர்டர் வந்து எல்லா டைம்லேயும் வந்துகிட்டே இருக்கும்.
ஆமா, தின்றா மாத்திரை இல்லாம இருக்கு.
எங்க
எங்க அட்டன் பண்ணி பேசு.
இல்லம்மா, ஒடிச்சிடாதம்மா. நல்லப்பா கொல்லப்பா.
நம்பரை காமிக்க முடியாதுல்ல.
Loud speaker.
Hello
வீட்டில் என்னைக்கு பிரித்தாங்களோ அன்னைக்குலேருந்தே வருமானமே வரல.
ஹலோ, வணக்கம்க்கா.
அன்னைக்குல இருந்து கடலுக்கே போகல அப்படின்னு சொல்லிட வேண்டியதானே.
ஆ சொல்லுங்கக்கா.
வருமானம் வரல.
கடலுக்கு போனா
அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டையே சுத்தரம் எங்கள் அம்மா பிரித்து போட்டால இந்த பக்கம் பார்த்தா துணி இருக்கும். எல்லாமே அழுக்கு துணி நினச்சிடாதீங்க. இது வந்து நான் கொண்டு வந்த குப்பை. இது வந்து ஆல்ரெடி எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா துவைச்சி சேலையை மடித்து வச்சுருக்காங்க. இது தூக்கி வைக்க இடம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா மிஷின் போட்டிருக்காங்கன்னு
வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு.
மூக்கியூரில் ஒரு பெரிய காமெடி நடந்துச்சு. 2 நைட்டி எடுத்தேன். 2 பேர்ட்ட தைக்க கொடுத்தேன். 2 பேரும் 10 10 நாள் வச்சுக்கிட்டு நைட்டி தைக்காமே திருப்பி கொடுத்துட்டா. அவங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ சரி நைட்டியை கொடுங்க, எங்கள் அம்மா தான் எனக்கு பர்ஃபெக்டாக தைப்பாங்க எப்பயுமே. அது என்னன்னு தெரியல, நைட்டி மட்டும் நான் இன்னொரு 8 வருஷமாக போகிற நைட்டி எதுவுமே வெளியே தைக்கவே இல்லை. சின்ன பிள்ளைலேருந்து எங்கள் அம்மா தைக்கிறாங்க. இன்ன வரைக்கும் எங்கள் அம்மா தான் தைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த நைட்டியும் எங்கள் அம்மா தைக்கிறதுக்காக கொண்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சேலை வீடியோ கட்டுறதுக்காக வாயில் சேலையெல்லாம் வாங்கினேன். இதை வந்து எங்கள் அம்மா நம்பி கொடுக்க மாட்டேன். சட்டை அவங்க எனக்கு தைக்கவே மாட்டாங்க எங்கள் அம்மா. இதை வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்காட்ட கொடுத்து தைச்சிட்டு போகலான்னு இதையும் கொண்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப வருஷம் கனவு எங்கள் அம்மாவுக்கு அப்பாவுக்கு எப்படின்னா, நம்ம உழைச்ச காசில் நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு கல் வீடு. ஆனால் மேலே பார்த்தா ஹாஸ்பிட்டல்ஸாக சரி கீழே கல் வீடு போட்டாங்க. போட்டு வேலை வந்து இவ்வளோக்கு ஸ்டாப் ஆகி நிற்கிது. இதையே எங்கள் அம்மா வந்து குழு, மகளிர் குழு இருக்குது பற்றியெல்லாம், அந்த குழுவில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக காசு எடுத்து சரி வேலையை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு நப்ப ஆசையில் வேலையை முடிச்சா வேலை ஸ்டார்ட் பண்ணாங்க. பார்த்தா இவ்வளோக்கு தான் வந்திருக்கு. இன்னும் இவ்வளோக்கு கல் கலப்புறதுக்கு இன்னும் ஒரு 2-3 மாதம் ஆகும் போல். சரி நம்புவோம், கூடிய சீக்கிரத்தில் அந்த வீட்டு வேலையும் முடிஞ்சு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க நான் டைல்ஸ் எல்லாம் போட போகிறேன். டைல்ஸ் எல்லாம் போட்டு பக்கமாக வீட்டை நம்ம வந்து வேலை பார்த்துருவோம், ஏன்னா தம்பிக்கு பூ வைக்கிறதுல அப்படின்னு சொல்லிட்டு அலப்பழப்புன்னு எங்கள் அம்மா எங்கள் அப்பா அலப்புனாங்க. ஃபைனலாக நம்ம வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வீடு இன்னும் கொஞ்சம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இருந்தாலும் அந்த இடத்த மட்டும் நான் வந்து சொல்லிட்டேன், அந்த இடத்துல யாரும் தரகிறேன்னு அந்த ஐடியாலாம் இருக்கவே கூடாது, கொலை பண்ணி போடுவேன். ஏன்னா நான் வந்தால் படுக்கிறதுக்கு எனக்கு அந்த மண் வேணும், அதுக்காக அதை மட்டும் மண்ணாக போட்டுருன்னு சொல்லிட்டாங்க. இதை தரையாக போட்டுருவாங்க. நம்ம ஃபுல்லாக வீட்டு வேலை முடியும் போது கண்டிப்பாக பார்ப்போம். எங்களோட சேர்ந்து நீங்களும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறீங்க, எங்கள் அம்மா அப்பா வந்து இந்த வீட்டை வந்து ஃபினிஷ் பண்ணி சூப்பராக இந்த வீட்டுக்கு வந்து ஒரு பால் காய்ச்சி விழா நடத்தி அதையும் நம்ம வீடியோ எடுத்து சூப்பராக நம்ம போடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthony Alapparai channel subscribe பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா எங்கள் அப்பாவும் தீவிரமாக கடையாக வர பக்கம் 2 பேரும் உள்ளே போயிட்டாங்க. நம்மளும் போய் எதனால எடுத்து திங்க போகிறோம். வாங்க, டாடா பாய்.